கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கானேன்னு பயப்பட வேண்டாம். புதிய தொழில் அமையும், தொழிலில் மாறுதல்கள் வரும், வேலையில் மாற்றங்கள் வரும், வேலையில் ஏற்றங்கள் வரும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல குதூகலமான சந்தோஷமான நிலைமைகள் வரும். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நல்லபடியான தேர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பொருள் வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய தூக்கம் பிரச்சனைகள் வரும். உங்களுடைய மடாதிபதிகள், அதாவது நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய குலத்தின் மடாதிபதிகள், பீடாதிபதிகளை போய் தரிசித்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வைகாசி மாதத்தில் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த வைகாசி மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். உங்களுக்கு 90 விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வந்து சேரும்.